எப்போது யார் யாருக்கு என்னென்ன நிகழணும்னு இருக்குதோ அது அது அப்பப்போ நிகழ்ந்தே தீரும் ஆறு மாதத்துக்கு முந்தைய பெருமாள் கோயிலுக்கு போய் என் பேரை சொல்லி நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணி பட்டாச்சாரியார் கற்பூர தீபாரதனை எடுத்துக்கிட்டு என் கிட்டே வந்தார் அவருக்குன்னு தட்டில் போடுறதுக்கு ஒரு அஞ்சு ரூபாயை மடித்து தனியாக வச்சுருந்தேன் அது பக்கத்தில் நூறு அது பக்கத்தில் ஐநூறு ரெண்டு தனித்தனியாக வச்சுருந்தேன் செல்ஃபோனை எடுத்து எடுத்து உள்ளே வச்சதுனால எல்லாம் தலைக்கீழே மாறி போச்சு இந்த அஞ்சை ரெண்டு விரலை விட்டு தேடுறதுக்குள்ளே ஐயரே டென்ஷன் ஆகி எதிர் பக்கம் போயிட்டார் அந்த மூணாவது ஆள் கிட்ட நிற்கிற போது அப்போ தான் எனக்கு அந்த அஞ்சு ரூபாய் சிக்கிச்சு கிடச்சிது அதை எடுக்கிற வேகத்தில் இந்த உள் முன்னாடி இருந்த ஐநூறு எகிரி அந்த யார்கிட்ட நிற்கிறாரோ அவன் காலில் போய் விழுந்தது அவன் குனிஞ்சு பார்த்துட்டு இது நம்ம ரூபாய் இல்லைன்னு எடுத்து பட்டாச்சாரியார் தட்டில் போட்டான் ஐநூறை பார்த்த உடனே அவர் செத்தை இருங்கோன்னு சொல்லி பெருமாள் கழுத்தில் இருக்கிற மாலையை கொண்டாந்து அவனுக்கு போட்டார் அந்த ஐநூறு என்னது இன்னைக்கு அவனுக்கு மரியாதை கிடைக்கணும்னு பெருமாள் அனுகிரகம் பண்ணியிருக்கிறாரு அவர் யார் விட்டு பணம்லும் பார்க்கல யாருக்கு பண்ணணும்னு தான் அவர் நினைக்கிறாரு அது ஏன் பணம்னு நான் பாதுகாத்தேன் அது உன் பணம் இல்லடா அது அவனுக்கு மரியாதை கொடுக்க போகிற பணம்டான்னு அவனுக்கு கொடுத்தார்னா யார் யாருக்கு எப்பப்போ என்னென்ன நடக்குமோ அது நடந்தே தீரும் ஒருத்தர் போய் கேட்குறாரு ஒரு டாக்டரை பார்த்து கேட்டார் பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் ஒரு வருஷம் ஆகும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும் அப்படியா ஒரு இன்ஜினியரை போய் கேட்டார் உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா எயிட் மந்த் எட்டு மாதம் கஷ்டப்படணும் சரி ஒரு கிரிக்கெட் பிளேயர் போய் கேட்டார் பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் ஒன் டே மேட்ச் போதும் ஒரே நாளில் நான் வாங்கிடுவேன் சபாஷ் அப்போ ரத்தன் டாட்டா இருந்தால் ரத்தன் டாட்டா போய் கேட்டாங்க பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அஞ்சு வருஷம் ஆகும் கேட்டவனுக்கு அசந்து அவர் ஒரு வருஷம்னாரு அவர் எட்டு மாசம்னாரு அவர் ஒரு நாள்னாரு மல்டி மில்லியனர் பெரிய கோடீஸ்வர உங்களுக்கு அஞ்சு வருஷம் சொல்கிறீங்க அவர் சொன்னார் பிஎம்டபிள்யூ கார் கம்பெனி எவ்வளோ பெருசு அந்த கம்பெனியை வாங்கணும்னா எனக்கு அஞ்சு வருஷம் ஆகும்னாரு இப்போ புரியுதுங்களா நம்ம எண்ணெய் எப்படியும் உயர்வாக இருக்கணும் அவனை காரை பற்றி யோசித்தான் இவர் கம்பெனியை பற்றி யோசிச்சார் இப்போ ரத்தன் டாட்டா ஏன் அந்த உயரத்தை தொட்டாருன்னு தெரியுதா ராக் பெல்லர் ஃப்ளைட்டில் பறக்கிறாரு ராக்பெல்லர் ஃப்ளைட்டில் பறக்கிற போது முப்பத்ரெண்டு அடி ஆயிரம் உயரத்தில் மேலே போன பிற்பாடு ஒருத்தன் கேட்டான் ஏன் இந்த வயசுலையும் சம்பாதிக்கிற இந்த வயசுலையும் உழைக்கிற இன்னத்தை உனக்கு இல்லை எங்கே பார்த்தாலும் இருக்குது எது இல்லைன்னு இன்னும் பாடுபடுற உழைக்கிற போதாதான்னார் அப்போ ராக்பெல்லர் சொன்னார் இந்த ஃப்ளைட்டில் நம்ம பயணம் பண்ணுறோம் வர வேண்டிய உயரத்துக்கு இது வந்துடுது இதோட பைலெட்டை இறங்க சொல்லிடலாமா பைலட்டை நிறுத்துள்ளாம நிறுத்த சொல்லலாமான்னாரு ஐயோயோ எல்லாமே போயிடும் அது போக கூடாதுன்னு தான் நம்ம பயணம் பண்றோம்ல அதே தான் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் உழைத்துக்கொண்டே கொண்டே இருக்கிற வேண்டும் முடிந்த வரையில் உதவி கரத்தை நீட்டிக்கொண்டே இருக்க வேண்டும் அந்த பையனுக்கு பாடம் நடத்தினார் ஆமா அங்க வாங்கி போட்டேன் இங்க வாங்கி போட்டான் அது சொல்லுது நான் உனக்கு ஏற்கனவே வாங்கி போட்டு வச்சுக்கிறேன் இதுதான் சார் வாழ்க்கை இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருக்கும் சார் மகிழ்ச்சியாக இருப்போம் சார் ஆனந்தமாக இருப்போம் சார் வார்த்தைகளால் ஒருவரை பாராட்டுங்கள் ஒருத்தர் உங்கள் இதில் உயர்றாரா உயர்ந்தவரை பாராட்டுங்கள் வாழ்த்துங்கள் நீங்கள் ஒருவரை வாழ்த்தினால் உங்களை வாழ்த்த கடவுள் இரண்டு பேரை ஏற்பாடு செய்வோம் எவ்வளோ வாழ்க்கையில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது சார் நாங்களாம் ஆசிரியர் எந்த பையனையும் நாங்கள் திட்டினா வரலாறே கிடையாது நீ ஒன்றுத்துக்குமே உருப்பிட மாட்ட லாய்க்கு இல்லைன்னு சொன்னதே கிடையாது எங்கள் வாயில் அந்த வார்த்தையும் வராது அவனாம் என்ன ரொம்ப பாராட்டுவேன் படுத்துவான் சில நேரங்களில் ஆனாலும் அவனை நாங்கள் நிச்சயமாக பாராட்டுவோம் அது அந்த பெண் பிள்ளைகளுக்கும் ஆண் பிள்ளைகளுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது ஐயா அனுபவசாலி அவர் டெக்ஸ்ட் புக் ஆத்திரியாக பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தையே தயாரித்த தலைவர் அவர் தான் நிறைய அனுபவம் உடையவர் நாங்கள்லாம் பசங்க கிட்டே எல்லைய அனுபவம் சார் நான் கற்றுக் கொடுத்ததை விட அவனிடத்தில் கற்றுக்கொண்டது ஏராளம் நீங்கள் எப்பயுமே யாருக்கிட்டையும் கற்றுக்கலாம் சார் அவன் சின்ன வயசு அவனுக்கு என்ன தெரியும்னு நினைக்காதீங்க நம்மளை விட பல விஷயம் அவனுக்கு தெரியும் உண்மையில் சொல்கிறான் அவனுக்கு எல்லாமே தெரியும் அவனை மேலே நம்பிக்கை வச்சு அவனோட நம்ம நல்லா அணுகுவோம் நிச்சயமாக அது பண்ணுவான் சில தப்புகளில் குழந்தத்தனமாக வரும் எனக்கு இன்னும் ஒருத்தன் பேப்பரில் எழுதியிருந்தான் ஆன்சர் எழுதியிருந்தான் தெரியுமா உங்களுக்கு ரோமன் லெட்டர் டூ போட்டுட்டு ஏழாம் நம்பர் கேள்வி நம்பர் போட்டு எழுதிக்கலாம் ஆன்சர் பாருங்க கர்த்தரே இந்த பேப்பரை திருத்துவர் பக்கத்தில் அமரும் அவர் செய்த பாவங்களையெல்லாம் மன்னித்தருளும் ரட்சகனே உன் திருவடியை பணிந்து வேண்டுகிறேன் இவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பதன் மூலமாக பரிசுத்தமான அந்த ஆசிரியர் எனக்கு மார்க் நிறைய போடுவார் இப்போ எனக்குன்னு பாவனும் உறுதி இதை படித்து எனக்கே ஒரு மாதிரி அது அவன் என்னமா எழுதுனான் அவனை எல்லாம் போட்டு அது வந்து பப்ளிக் பேப்பர் அது ஒன்றும் பண்ண முடியாது இன்னும் சில பேர் விளையாட்டாக எழுதுவான் தெரியுமா ராஜா ராம் மோகன் ராய் குறிப்பிங்கன்னு ஒரு தர கேட்டிருந்தேன் அவன் எழுதிக்கிறான் பார் நீங்கள் ஜென்மத்துலேயும் எழுத மாட்டீங்க அந்த மாதிரி இந்த நாலு நல்ல நண்பர்கள்னு எழுதிக்கிறான் யா ராஜா ராம் மோகன் ராய் இந்த நாலோற நல்ல நண்பர்கள் ஜாதி மதம் பார்க்காமல் பழகினார்கள் ராமுக்கும் ராஜாவுக்கும் அடிக்கடி சண்டை வரும் மோகன் தீர்த்து வைப்பார் இன்னா டெவலப்படா இன்னா டெவலப்டா என் ஜென்மத்தில் இந்த மாதிரி படிக்கவும் முடியாது நான் இன்னொன்று திறமை இந்த உலகத்தில் இன்றைக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன் எழுதி வைங்க இன்றைக்கு தர்மம் என்ற ஒன்று உயிரோடு இருக்கிறது என்றால் தானம் என்ற ஒன்று உயிரோடு இருக்கிறது என்றால் அது இந்த மண்ணில் வாழும் பெண்களால் மட்டும்தான் என்று நம்பிக்கை உடையவர் அதனால் தாய் வடிவத்தில் அந்த தர்மம் நடக்குது தாரத்தின் வடிவத்தில் தர்மம் நடக்குது சகோதரி வடிவத்தில் தர்மம் நடக்குது அவங்க இன்னொரு குழந்தை பசியாக இருக்கிறத எப்போயும் பொறுத்துக்க மாட்டாங்க நமக்கு அந்த கவலை அவ்வளவா இருக்காது அவங்களுக்கு தான் அந்த கவலை இருக்கும் கல்லாக படைக்கிற போது கூட ஒரு தாய் நிற்கக்கூடாது என்று கருணையோடு பார்க்கிற வழிபாடு நம்ம வழிபாடையா நம்ம வழிபாடு அதனால் ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றை கற்றுக் கொடுக்குது எதிலிருந்தும் கற்றுக்கொள்ளலாம் உயர்ந்த எண்ணத்தை உருவாக்குங்க பிள்ளைகளுக்கு ஒருத்தர் போய் கேட்குறாரு ஒரு டாக்டரை பார்த்து கேட்டார் பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் ஒரு வருஷம் ஆகும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கணும் அப்படியா ஒரு இன்ஜினியரை போய் கேட்டார் உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும்னா எயிட் மந்த் எட்டு மாதம் கஷ்டப்படணும் சரி ஒரு கிரிக்கெட் பிளேயர் என்ன போய் கேட்டார் பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும் உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் ஒன் டே மேட்ச் போதும் ஒரே நாளில் நான் வாங்கிடுவேன் சபாஷ் அப்போ ரத்தன் டாட்டா இருந்தால் ரத்தன் டாட்டா போய் கேட்டாங்க பிஎம்டபிள்யூ கார் வாங்கணும் உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அஞ்சு வருஷம் ஆகும் கேட்டவனுக்கு அசந்து அவர் ஒரு வருஷம்னாரு அவர் எட்டு மாசம்னாரு அவர் ஒரு நாள்னாரு மல்டி மில்லியனர் பெரிய கோடீஸ்வரன் உங்களுக்கு ஐயா அஞ்சு வருஷம் சொல்கிறீங்க அவர் சொன்னார் பிஎம்டபிள்யூ கார் கம்பெனி எவ்வளோ பெருசு அந்த கம்பெனியை வாங்கணுன்னா எனக்கு அஞ்சு வருஷம் ஆகுன்னு ஓ புரியுதுங்களா நம்ம எண்ணம் எப்படியும் உயர்வாக இருக்கணும் அவன் அவனை காரை பற்றி யோசித்தான் இவர் கம்பெனியை பற்றி யோசித்தார் இப்போ ரத்தன் டாட்டா ஏன் அந்த உயரத்தை தொட்டாருன்னு தெரியுதா ராக்பெல்லர் ஃப்ளைட்டில் பறக்கிறாரு பெல்லர் ஃப்ளைட்டில் பறக்கிற போது முப்பத்தி ரெண்டு அடி ஆயிரம் உயரத்தில் மேலே போன ஒரு ஒருத்தன் கேட்டான் ஏய் அந்த வயசுலையும் சம்பாதிக்கிற இந்த வயசுலையும் உழைக்கிற இன்னத்தை உனக்கு இல்லை எங்க பார்த்தாலும் இருக்குது எது இல்லைன்னு இன்னும் பாடுபடுற உழைக்கிற போதாதான்னார் அப்போ ராக்பெல்லர் சொன்னார் இந்த ஃப்ளைட்டில் நம்ம பயணம் பண்ணுறோம் வர வேண்டிய உயரத்துக்கு இது வந்துடுது இதோட பைலட்டை இறங்க சொல்லிடலாமா பைலட்டை நிறுத்துடலாமா நிறுத்த சொல்லலாமான்னார் ஐயோ ஐயோ எல்லாமே போயிடும் ஆ அது போகக்கூடாதுன்னு தான் நம்ம பயணம் பண்ணுறோம்ல அதே தான் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் உழைத்து கொண்டே இருக்கிற வேண்டும் முடிந்த வரையில் உதவிக்கரத்தை நீட்டிக்கொண்டே இருக்க வேண்டும்னு அந்த பையனுக்கு பாடம் நடத்தினார் அதனால் உங்களுக்கு இன்னும் கூட வேண்டுகிறேன் பிள்ளைகள் மார்க் எடுக்கலன்னு பதறாதீங்க எங்கள் தெருவிலேயே நான் பல கூத்தெல்லாம் பார்க்குறேன் எல்கேஜி போகுது அது பாவம் அது என்னன்னே தெரியல உலகம் அது மார்க்கு குறைஞ்சி போச்சுன்னு மண்டை இடிச்சிக்கிறாங்க அப்பாவும் அம்மாவும் அதுக்கு என்னன்னு தெரியாமல் விளையாடங்குது இது என்ன என்ன ஐஏஎஸ்ஆ எழுதுது மார்க் குறைஞ்சா போக போது மார்க் குறைஞ்சதுன்னு கவலையே படாதீங்கம்மா மனசில் தைரியமாக இருங்க சந்தோஷப்படுங்க ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடு எல்லா சப்ஜெக்ட்லேயும் வாங்கிட்டான்னா அவங்க தான் கவலைப்படணும் ஏன் தெரியுமா எல்லாம் வெளிநாட்டுக்கு ஓடிடுவான் ஐம்பது அறுபது வாங்குறவன் தான் கட்சி வரைக்கும் நம்ம கூடவே இருப்பான் அவன்தான் அடிக்கடி போய் மாத்திரை வாங்கினோட மருந்து வாங்கினோடான்னா எல்லாத்துக்கும் உதவி செய்வான் நமக்கு உதவாத பிள்ளைகள் தூரத்தில் இருக்கிறார்கள் உதவுகிற பிள்ளைகள் அருகில் இருக்கிறார்கள் அந்த அருகில் இருக்கிற பிள்ளை தான் அவசியமானவன்னு மாற்றி பாருங்க மாற்றி பாருங்கன்ற நான் வெளிநாட்டுக்கெல்லாம் போனெல்லாம் அவெல்லாம் திரும்பி வரமாட்டான் அவங்க இருக்கிற சொர்க்க வாழ்க்கை வாழ்ந்துங்கிறான் அந்த வாழ்க்கையில் நீங்கள் அனுமதி கொடுக்க மாட்டிங்க ஏன்னா அந்த மாவுலாம் பொண்ணு அதுவான் பையன் திரும்பி வந்தாலும் வருவான் இங்கே யாராவது அது இருந்தாக்கா வருத்தப்படாதீங்க உண்மையும் சொல்கிறேன் நான் பையன் வந்தாலும் வருவான் அவன் திரும்பி அந்த பொண்ணுங்க வரவே வராது மாமியார் தொல்லை கிடையாது நாத்தனார் பிரச்சனை கிடையாது அது வச்சத்தான் சட்டம் இல்லை ஏதாவது வீட்டுக்காரன் தப்பாக சொல்லிட்டான்னா ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணால் போதும் அவனை தூக்கி விசாரணையே கிடையாது உள்ளே வச்சிருவாங்க இவ்வளவு பாதுகாப்பு அந்த பொண்ணுக்கு இருக்கிறதுனால அது அந்த ஊரை விட்டு வரவே வராது நாம் தான் நம்ம கதிரி கிடக்கிறோம் அதனால் நம்ம வீட்டு பிள்ளைகள் நம்ம கூட இருக்கிறான்னா மகிழ்ச்சி அடைங்க அவனை பேச விடுங்க திறமை வேறு புத்திசாலித்தனம் வேறு மனப்பாடம் பண்ணி மார்க் வாங்குறவன்லாம் ரிப்போர்ட்டர் அவன் மனசுக்குள்ளே இருக்கிறதை வெளிப்படுத்துறான் பார் அவன் தான் ப்ரமோட்டர் நமக்கு ப்ரமோட்டர் தான் தேவைப்படுது ரிப்போர்ட்டர் வேண்டாம் நிறைய விஷயங்கள் சிந்திச்சு பாருங்கள் இதே புரோம்பேட்டையில் ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு நான் போகிறேன் ஒருத்தர் அவங்க குழந்த சின்ன குழந்த சார் அவன் ஒன்றாம் படிக்கிற பையன் கூட வந்தான் அவங்க அப்பா கேட்டார் மெடிக்கல் ஷாப்காரரு சார் எறும்பு மருந்து இருக்குதான்னு கேட்டார் எதுக்கு எறும்பை சாகடிக்கிறதுக்கு கேட்டார் அவன் வீட்டில் எறும்பு தொல்லை கேட்டார் இந்த ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற பையன் என்ன கேட்டான் தெரியுமா ஏன்பா எறும்புக்கு உடம்பு சரியில்லையாப்பான்னு கேட்டான் உடனே அப்பா மனசு மாற்றிக்கிட்டார் சார் எனக்கு எறும்பு மருந்து வேணான்ட்டு வந்துட்டார் சார் ஏன் தெரியுமா ஒரு செகண்ட் யோசிச்சு சார் நான் அந்த எறும்புக சாகடிக்கிறதுக்கு பார்க்குறேன் அவன் வாழ வைக்கிறதுக்கு பார்க்குறான் இந்த வயசில் அவனுக்கு வாழ வைக்கிற எண்ணம் வந்திருக்குதுன்னா எனக்கு ஒரு வள்ளலார் பிறந்திருக்கிறார் என்று கருதி அவனை வாழ்த்திட்டு ஊட்டு கூட்டாந்தார்னா ஒரு ஒரு வார்த்தையில் மனமாற்றம் பெறலாம் நிறைய பேசுங்க பிள்ளைகளோடு நிறைய பகிர்ந்துக்குங்க அன்றைக்கி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவர் ஹாலில் உட்காந்து கஷ்டப்பட்டுங்கிறாரு வருத்தமாக அவங்க பையன் எட்டாவது படிக்கிறான் அந்த நேரம் பார்த்து கணக்கு பேப்பர் கொடுத்துட்டாங்க கையில் தூக்கின்னு வீட்டுக்கு வந்துட்டான் அப்பாவை பார்த்து மிரண்டு போனான் ஐயோ என்ன நடக்க போதும்னு நினச்சான் உள்ளே ஓடி போய் படியை தாண்டி உள்ளே போனான் மைண்டு வேலை செஞ்சுது அப்படியே ஒரு சுச்சுவேஷனை க்ரியேட் பண்ணான் வேகமாக ஓடி போய் அப்பாவை கட்டி பிடிச்சிங்கண்ணா டேடி நான் மேக்ஸில் ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரடு வாங்கினா நீ என்ன நினைப்பேண்ணா ஹார்ட் அட்டாக்கே வந்தாலும் வந்துருண்டான்னார் அது மாதிரி உனக்கு வரக்கூடாதுன்னா முப்பது வாங்கியிருக்கிறேன்னா அவங்க அப்பா சொன்னார் இந்த வீட்லேயே என்னை புரிஞ்சுக்கணும் ஒரே ஆள் நீதாண்டான்னாரு அதை சூழ்நிலையை மாற்றிட்டான் பார்த்தீங்களா அப்படியே போய் சொல்லியிருந்தான் கொடுத்துருந்தானு வச்சுங்க ரெண்டு வாங்கு வாங்கன்னு வாங்கியிருப்பார் என்ன அருமையாக அந்த சூழ்நிலையை மாற்றினான் பார்த்தீங்களா நீங்கள் அவனுடைய புத்திசாலித்தனத்தை பாராட்டம் தப்பா ரைட்டானலாம் பார்க்காதீங்க அது ஒரு புத்திசாலித்தனம் தன்னை சுற்றி இருக்கிற ஒரு சூழ்நிலையை தனது பாதகத்தை தனக்கு சாதகமாக மாற்றி பக்குவம் அவனுக்கு வாய்க்கப்பட்டு இருக்கிறது நம்ம மகிழ்ச்சி அடையணும் சார் எதுலேயுமே சந்தோஷப்படுங்க வாழ்நாளில் மற்றவர்களோடு சிரித்து பேசுங்க ஃபோன் எடுத்தால் கூட நல்லதை பேசுங்க நல்லதை பாராட்டுங்க நலம் விசாரிங்க ஏன்னா அந்த ஃபோன் இன்றைக்கு சாதாரணமானதில்லை ஒரு சரித்திர உலகத்தை படைத்து கொண்டு இருக்கிறது அதனால் நல்ல விஷயங்களை பேசுவோம் நல்லதை எண்ணுவோம் நல்லதை செய்வோம் நிறைய முடிஞ்ச வரைக்கும் பிறருக்கு உதவி செய்வதில்தான் வாழ்க்கையின் மகிழ்ச்சியே உச்சத்தில் கொண்டு போகும் அவர்கள் வாழ்த்த வாழ்த்த நாம் வளர்ந்து கொண்டே இருப்போம் என்பதனாலே யாருன்னு பார்க்காதீங்க யாருக்கு உதவி செய்யணும்னு பார்க்காதீங்க யாருக்கு உதவி தேவையோ யாருக்கு நான் தேவை எனக்கு என்ன கிடைக்கும் என்று பேசுவதை விட யாருக்கு நான் தேவைப்படுகிறேன் என்று பார்க்கிற பார்வைதான் நம்மை உயர்த்தி கொண்டே இருக்கும் நம்ம வாழ்க்கையும் சிறப்பாக்கும் என்று சொல்லி புத்தகம் என்பது வாசிப்பதற்கு மட்டுமல்ல சுவாசிப்பதற்கும் அதுதான் அந்த கருத்துக்களை கையில் எடுத்துக்கும் ஏதாவது ஒன்று ரெண்டையாவது நம்ம ஃபாலோ பண்ணால் தான் வாழ்க்கையில் நமக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கும் மன திருப்தி இருக்கும் மன நிறைவு இருக்கும் என்பதை சொல்லி நிறைவாக ஒன்றை சொல்லி நான் நிறைவு பண்ணுறேன் எது நமக்கு உரியதோ அது அன்றைக்கு கிடைக்கும் எப்போது யார் யாருக்கு என்னென்ன நிகழணும்னு இருக்குதோ அது அது அப்பப்போ நிகழ்ந்தே தேரும் ஆறு மாதத்துக்கு முந்தைய பெருமாள் கோயிலுக்கு போய் என் பேரை சொல்லி நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனை பண்ணி பட்டாச்சாரியார் கற்பூர தீபாரதனை எடுத்து என் கிட்ட வந்தார் அவருக்குன்னு தட்டில் போடுறதுக்கு ஒரு அஞ்சு ரூபாயை மடித்து தனியாக வச்சுருந்தேன் அது பக்கத்தில் நூறு அது பக்கத்தில் ஐநூறு ரெண்டு தனித்தனியாக வச்சுருந்தேன் செல்ஃபோனை எடுத்து எடுத்து உள்ளே வச்சதுனால எல்லாம் தலைகீழே மாறி போச்சு இந்த அஞ்சை ரெண்டு விரலை விட்டு தேடுறதுக்குள்ளே ஐயரே டென்ஷன் ஆகி எதிர் பக்கம் போயிட்டார் அந்த மூணாவது ஆள் கிட்ட நிற்கிற போது அப்போ தான் எனக்கு அந்த அஞ்சு ரூபாய் சிக்கிச்சு கிடச்சிது அதை எடுக்கிற வேகத்தில் இந்த உள் முன்னாடி இருந்த ஐநூறு எகிரி அந்த யார்கிட்ட நிற்கிறாரோ அவன் காலில் போய் விழுந்தது அவன் குனிஞ்சு பார்த்துட்டு இது நம்ம ரூபா இல்லைன்னு எடுத்து பட்டாச்சாரியார் தட்டில் போட்டான் ஐநூறுரை பார்த்த உடனே அவர் செத்த இருங்கோன்னு சொல்லி பெருமாள் கழுத்தில் இருக்கிற மாலையை கொண்டாந்து அவனுக்கு போட்டாரு அந்த ஐநூறு என்னது இன்னைக்கு அவனுக்கு மரியாதை கிடைக்கணும்னு பெருமாள் அனுகிரகம் பண்ணிருக்கிறாரு அவர் யாருட்டு பணமும் பார்க்கல யாருக்கு பண்ணணும்னு தான் அவர் நினைக்கிறாரு அது ஏன் நான் அது என் பணம் நான் அவனுக்கு கொடுத்தார்னா யார் யாருக்கு எப்பப்போ என்னென்ன நடக்குமோ அது நடந்தே தீரும் நமக்கு உள்ளது எவனாலும் எடுக்க முடியாது நமக்கு உள்ளது வந்தே தீரும் ஒரு காலத்தில் உங்களுடைய பொருளை இழந்து விட்டீர்களா நம்பிக்கையோடு இருங்கள் சத்திய பிரமாணம் விட்டு சொல்லுகிறேன் நான் நேர்மையாக சம்பாத்தியது உழைத்து சம்பாதித்தது போய்விட்டது ஆனால் கடவுள் ஒரு நாளைக்கு கொடுப்பான் அது இயேசுவாக இருக்கட்டும் அது அல்லாவாக இருக்கட்டும் அது பெருமாளாக இருக்கட்டும் எல்லாம் அல்ல சிவனாக இருக்கட்டும் நான் நம்புகிற ஒரு கடவுள் திரும்ப எனக்கு கொடுப்பான் என்று நம்புங்கள் நிச்சயமாக அந்த பணம் உங்களிடத்தில் வந்து சேர்ந்தே தீரும் இந்த மாற்றம் தர்மத்துக்கு என்றுக்கும் தோல்வி வந்ததே கிடையாது அள்ளி கொடுத்தவர்களுக்கு யாரும் வயதே கிடையாது வாழ்த்தைத்தான் சொன்னார்கள் வள்ளல் எம்ஜிஆர் ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஓட்டு வேட்டைக்கு சென்றுகிறார் காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் போகும்போது நேரமாயிட்டது வீட்டுக்கு போனான் போது தொண்டர் ஒருத்தர் சொன்னார் ஐயா உங்களை பார்க்கணுன்னே ஒரு எண்பத்தஞ்சு வயசு பாட்டி காலையிலிருந்து கால் கெடுக்க நிற்குது போக பார்க்காம போனால் நல்லா இருக்காதுன்னு சொன்ன உடனே ஜீப் அந்த பக்கம் விடுன்னாரு ஜீப்பை நிறுத்தி இறங்கி போய் பாக்கெட்டில் இருக்கிற பணத்தை அழி எண்ணி பார்க்க மாட்டார் அள்ளி கொடுப்பார் அள்ளி கொடுத்தார் வாங்கின பாட்டி அழுது தே அழுது கண்ணீராக வருது ஏன் பாட்டி பணம் பத்தலையா நான் இன்னும் தர சொல்கிறேன்னு உள்ளே ஜீப்லேருந்து எடுத்துன்னு வர போகிறார் இல்லை தம்பி நான் உங்கள் அம்மா ஸ்தானத்துலேருந்து சொல்கிற ராஜா ஏ அதுக்காக தான் யா நான் ஒரு நாள் பூரா நிற்கிறேன் அந்த நம்பியார்கிட்ட ஜாக்கிரதையாக இருப்பா நம்பியார் நிஜமானமே நெல்ல மனுஷன்யா அவர் மாதிரி ஒரு குருசாமி உலகத்திலே கிடையாதியா ஒழுக்கமான மனுஷன் அவரை வில்லனா பார்த்து பார்த்தே அந்த பாட்டி இவருக்கு நல்லவனுக்கு ஒரு ஆபத்தும் வரக்கூடாதுன்னு நினைக்கிது பார்த்தீங்களா இந்த வாழ்த்து தாயா நம்ம வாழ வைக்கும் மற்றவர்கள் வாழ்த்துக்களை நாம் பெறுவோம் பிள்ளைகளை பெற்றோர்கள் செய்வது பிள்ளைகளுக்கு என்ற ஒரு பொன்மொழி இருப்பதனால் நாம் கூடுமான வரை பிள்ளைகளுக்கு நல்லதை செய்வதன் மூலமாக நல்ல புண்ணியங்களை சேர்ப்போம் இந்த பூ உலகில் அவர்கள் வாழ்வாங்கு வாழ்வார்கள் நன்றி தன்னுயிர் தானர பெற்றானே ஏனைய மண்ணுயிர் எல்லாம் தோழும் முயூக விளக்க உரை தவ வலிமையால் தன்னுடைய உயிர் தான் எண்ணம் பற்று நீங்க பெற்றவனே மற்ற உயிர்கள் எல்லாம் அவனுடைய பெருமையை உணர்ந்து தொழும் சாலமன் பாப்பையா விளக்க உரே தன் உயிர் தான் என்னும் எண்ணம் முற்றும் இல்லாதவனை பிற உயிர்கள் எல்லாம் தோழும் கலைஞர் விளக்க உரே தனது உயிர் என்கிற பற்றும் தான் என்கிற செருக்கும் கொள்ளாதவர்களை உலகம் புகழ்ந்து பாராட்டும் தன்னுயிர் தானர பெற்றானே ஏனைய எல்லாம் தோழும் முயவ விளக்க உரே தவ வலிமையால் தன்னுடைய உயிர் தான் என்னும் பற்று நீங்க பெற்றவனே மற்ற உயிர்கள் எல்லாம் அவனுடைய பெருமையை உணர்ந்து சாலமன் பாப்பையா விளக்க உரே தன் உயிர் தான் என்னும் எண்ணம் முற்றும் இல்லாதவனை பிற உயிர்கள் எல்லாம் தோறும் கலைஞர் விளக்க உரே தனது உயிர் என்கிற பற்றும் தான் என்கிற செருக்கும் கொள்ளாதவர்களை உலகம் புகழ்ந்து பாராட்டும் தன்னுயிர் தானர பெற்றானே ஏனைய மண்ணுயிரெல்லாம் தோழும் முயவ விளக்க உரே தவ வலிமையால் தன்னுடைய உயிர் தான் என்னும் பற்று நீங்க பெற்றவனே மற்ற உயிர்கள் எல்லாம் அவனுடைய பெருமையை உணர்ந்து தோறும் சாலமன் பாப்பையா விளக்க உரை தன் உயிர் தான் என்னும் எண்ணம் முற்றும் இல்லாதவனை பிற உயிர்கள் எல்லாம் தோறும் கலைஞர் விளக்க உரை தனது உயிர் என்கிற பற்றும் தான் என்கிற செருக்கும் கொள்ளாதவர்களை உலகம் புகழ்ந்து பாராட்டும் தன்னுயிர் தானர பெற்றானே ஏனைய மண்ணுயிரெல்லாம் தோறும் முயுவ விளக்க உரை தவ வலிமையால் தன்னுடைய உயிர் தான் என்னும் பற்று நீங்க பெற்றவனை மற்ற உயிர்கள் எல்லாம் அவனுடைய பெருமையை உணர்ந்து தோறும் சாலமன் பாப்பையா விளக்க உரே தன் உயிர் தான் என்னும் எண்ணம் முற்றும் இல்லாதவனை பிற உயிர்கள் எல்லாம் தோழும் கலைஞர் விளக்க உரே தனது உயிர் என்கிற பற்றும் தான் என்கிற செருக்கும் கொள்ளாதவர்களை உலகம் புகழ்ந்து பாராட்டும் தன்னுயிர் தானரப் பெற்றானே ஏனைய எல்லாம் தோழும் முயவ விளக்க உரை தவ வலிமையால் தன்னுடைய உயிர் தான் என்னும் பற்று நீங்க பெற்றவனை மற்ற உயிர்கள் எல்லாம் அவனுடைய பெருமையை உணர்ந்து தோறும் சாலமன் பாப்பையா விளக்க உரே தன் உயிர் தான் என்னும் எண்ணம் முற்றும் இல்லாதவனை பிற உயிர்கள் எல்லாம் தோறும் கலைஞர் விளக்க உரே தனது உயிர் என்கிற பற்றும் தான் என்கிற செருக்கும் கொள்ளாதவர்களை உலகம் புகழ்ந்து பாராட்டும் தன்னுயிர் தானர பெற்றானே ஏனைய மண்ணுயிரெல்லாம் தோழும் விளக்க உரே தவ வலிமையால் தன்னுடைய உயிர் தான் எண்ணம் பற்று நீங்க பெற்றவனே மற்ற உயிர்கள் எல்லாம் அவனுடைய பெருமையை உணர்ந்து தோறும் சாலமன் பாப்பையா விளக்க உரே தன் உயிர் தான் என்னும் எண்ணம் முற்றும் இல்லாதவனை பிற உயிர்கள் எல்லாம் தோழும் கலைஞர் விளக்க உரே தனது உயிர் என்கிற பற்றும் தான் என்கிற செருக்கும் கொள்ளாதவர்களை உலகம் புகழ்ந்து பாராட்டும் தன்னுயிர் தானர பெற்றானே ஏனைய மண்ணுயிரெல்லாம் தோழும் முயூவ விளக்க உரே தவ வலிமையால் தன்னுடைய உயிர் தான் என்னும் பற்று நீங்க பெற்றவனே மற்ற உயிர்கள் எல்லாம் அவனுடைய பெருமையை உணர்ந்து தோறும் சாலமன் பாப்பையா விளக்க உரே தன் உயிர் தான் என்னும் எண்ணம் முற்றும் இல்லாதவனை பிற உயிர்கள் எல்லாம் தோறும் கலைஞர் விளக்க உரே தனது உயிர் என்கிற பற்றும் தான் என்கிற செருக்கும் கொள்ளாதவர்களை உலகம் புகழ்ந்து பாராட்டும் தன்னுயிர் தானர பெற்றானே ஏனைய மண்ணுயிரெல்லான் தோழும் முயூவ விளக்க உரே தவ வலிமையால் தன்னுடைய உயிர் தான் என்னும் பற்று நீங்க பெற்றவனை மற்ற உயிர்கள் எல்லாம் அவனுடைய பெருமையை உணர்ந்து தோறும் சாலமன் பாப்பையா விளக்க உரே தன் உயிர் தான் என்னும் எண்ணம் முற்றும் இல்லாதவனை பிற உயிர்கள் எல்லாம் தோறும் கலைஞர் விளக்க உரை தனது உயிர் என்கிற பற்றும் தான் என்கிற செருக்கும் கொள்ளாதவர்களை உலகம் புகழ்ந்து பாராட்டும் தன்னுயிர் தானர பெற்றானே ஏனைய மண்ணுயிரெல்லான் தோழும் முயவ விளக்க உரே தவ வலிமையால் தன்னுடைய உயிர் தான் என்னும் பற்று நீங்க பெற்றவனே மற்ற உயிர்கள் எல்லாம் அவனுடைய பெருமையை உணர்ந்து தொழும் சாலமன் பாப்பையா விளக்க உரே தன் உயிர் தான் என்னும் எண்ணம் முற்றும் இல்லாதவனை பிற உயிர்கள் எல்லாம் தோறும் கலைஞர் விளக்க உரே தனது உயிர் என்கிற பற்றும் தான் என்கிற செருக்கும் கொள்ளாதவர்களை உலகம் புகழ்ந்து பாராட்டும் தன்னுயிர் தானர பெற்றானே ஏனைய மண்ணுயிரெல்லாம் தோழும் முயவ விளக்க உரே தவ வலிமையால் தன்னுடைய உயிர் தான் என்னும் பற்று நீங்க பெற்றவனை மற்ற உயிர்கள் எல்லாம் அவனுடைய பெருமையை உணர்ந்து தோறும் சாலமன் பாப்பையா விளக்க உரே தன் உயிர் தான் என்னும் எண்ணம் முற்றும் இல்லாதவனைப் பிற உயிர்கள் எல்லாம் தோறும் கலைஞர் விளக்க உரை தனது உயிர் என்கிற பற்றும் தான் என்கிற செருக்கும் கொள்ளாதவர்களை உலகம் புகழ்ந்து பாராட்டும்